வண்டி நிறுத்துங்க, வாந்தி வருது.
வண்டி நிறுத்துங்க, வாந்தி வருவான்.
நிறுத்துங்கடா வண்டிய.
அத்தை வாந்தி வருவான்ல.
ஐயோ கடவுளே, என் தலையெல்லாம் ஒரு மாதிரி விறு விறுன்னு வருது. ஐயோ ஐயோ.
ஐயா அத்தை, வாந்தி வரும்னா வாந்தி எடுத்துருங்க, அதுக்கப்புறம் வண்டியில போலாம், ஒண்ணும் செய்யாது.
ஏட்டி வாந்தி எடுக்கணும்னா தள்ளிப்பா, இதுல நடந்து வாந்தி எடுத்து தொலைஞ்சிடாத. வண்டியெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வழி. சீ.
என்ன இந்த நிலைமையில பார்த்த வரைக்கும் உனக்கு கிண்டலா வாட்டி இருக்கு.
ஆமா பின்ன, சீ வாந்தியா வாந்தி.
அத்தை ஒரு வாந்தி வரணும் வாங்க, அந்த சைடுல போய் நின்னு வாந்தி எடுப்போம் வாங்க.
எந்த சைடுல?
பள்ளத்தாக்கு சைடில் டீ, பள்ளத்தாக்கு சைடில் நின்று வாந்தி எடு, அப்படியே உளுந்து செத்துரு. என்ன டீ முறைப்பு, இப்போ வந்த வாந்தி அப்படியே உள்ள போயிட்டோம்.
லெட்டு.
டூருக்கு பைசா தராம ஓசியில் வந்தாலாட்டி ஓசியில் அதான் உனக்கு வாந்தி வருது.
என் ஃப்ரெண்டை மட்டும் இப்ப கூப்பிட்டேன்னு வச்சுக்க, நீ செத்துருவா பாத்துக்கோ.
பாட்டி சாப்பிடலான்னு நினைச்சேன், இந்த நேரத்தில் வாந்தி எடுத்து வேற தொலைச்சிட்டா பாரதேசி.
அம்மா.
ஏன்க்கா கிண்டல் பண்றியா? பாவம்லாக்கா.
நீ எதுக்குள்ள ஓடியாந்தா? அவளுக்கு முகமே உள்ளதானே இருக்கான், அவனுக்கு இறங்கி வர வேண்டியதானே, நீ எதுக்கு ஓடியாந்தா?
பாத்தியில அவன வாயை பிளந்துட்டு உறங்கிட்டு இருக்கான். வாய்க்குள்ள போட்ட பாப்கார்ன் கூட என்ன கடிச்சவே விழுங்கல தெரியுமா? வாயை பிளந்து வாய்க்குள்ள பாப்கார்ன் அப்படியே இருக்குக்கா.
அனிசு போல போ, செத்துருவா போலுக்கு வாந்தி எடுத்து ஓடிப்போ.
ஏக்கா தண்ணி பாட்டில் மட்டும் எடுத்து வருவீங்களாக்கா? நான் போறேன்.
ம் போய் எடுத்துட்டு வாரேன் போ. மொட்டை மெண்டல் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இங்கே வயலட்டு மண்டை வாந்தி எடுத்து கிடந்த வரைக்கும் ஆளே அட்ரஸ் இல்லை.
ஐயோ அத்தை,
ஏ முதுகு தடை விடல, பாத்துட்டு நிக்கால. ஐயோ என் ஃப்ரெண்ட்.
அத்தை பாத்து நிக்கிறியே, கொண்டு போய் தண்ணி கொடுங்க அத்தை.
எனக்கு வாந்தியை பார்த்தா வாந்தி வரம்ல, இதை வாங்கி நீ குடு.
ஐயோ அத்தை கொண்டாங்க.
ஐயோ தண்ணி வேண்டாம், வாந்தி மாத்திரை தான் வேணும்.
நான் எங்க போகுது வாந்தி மாத்திரைக்கு? இப்போதைக்கு தண்ணி குடிங்க, சரியாயிரும்.
ஃப்ரெண்ட் தண்ணியை கொஞ்சம் குடிங்க ஃப்ரெண்ட், கொஞ்சம் குடிங்க ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்
ஏன் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்தது யாரு?
சாரி சொக்கி, அதுல சொக்கின்னு எழுதலையா? உன் பாட்டில் இல்லைன்னு நினைச்சிட்டேன். சாரி சரியா? உன் பாட்டிலா?
ஆளை பேரு சீ,
சொக்கி சாரி சொக்கி, என் ஃப்ரெண்டு வாந்தி எடுத்த உடனே எனக்கு தலைய முடியல கால முடியல, அதான் எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். உன் பாட்டில்னு நினைக்கல, நினைச்சிருந்தா சத்தியமா எடுத்திருக்கவே மாட்டேன்.
மூஞ்ச பேரு.
தண்ணியை கொண்டா ஃப்ரெண்ட், வாந்தி மட்டும் எடுத்துறாதுங்க, எனக்கு வாந்தி வந்துடும். ஐயோ எனக்கு திரும்ப வருது.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
டி பேக்ல வாந்தி பாத்திரம் வச்சிருந்தேன் டி, எடுத்துட்டு வாட்டி.
யாருக்கு பேக்கில்?
ஏன் பேக்ல டி?
முதல்ல ஒன்று சொல்லியேன் புரிஞ்சுக்கிடுங்க சரியா? ஒரு டூருக்கு போகிறோம், பஸ்ஸில் போகிறோன்னா நல்லா டங்கு பொங்கு டங்கு பொங்குன்னு ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா குஷியாட்டு போனோம். டூருக்கு போகிறோம் டூருக்கு போகிறோம்னு சொல்லி வீட்டில் மிச்சம் மீதி கிடக்கிறது எல்லாத்தையும் அள்ளி வாய்க்குள்ளே ஏறி இறச்சிக்கிட்டு அப்படியே பஸ்ஸில் ஏறி ஒரு சீட்டில் இருந்து சப்புன்னு உட்காந்துருந்தா வாந்தி வராமல் வேற என்ன செய்யும்?
நான் போய் மாத்திரை எடுத்துட்டு வரேன்.
நானாவது கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு வந்தேன், அதனால எனக்கு வாந்தி வரல. ரெண்டு பேரும் என்ன வாந்தி எடுக்காவ போட்டி போட்டு.
எனக்கு சும்மா ஒன்று வாந்தி வராது. என் ஃப்ரெண்டு வாந்தி எடுத்தனால பார்த்தோன்னே நான் வாந்தி வந்துட்டு.
வேணா ஒன்று பண்ணுவோம், நீங்கள் இங்கேயே இருங்க. இது பக்கத்தில் ஏதாவது ஹோட்டல் ஏதாவது கிடைக்கும், அதில் போய் தங்கிக்கிடுங்க. இல்லைன்னா அனாதை விடுதி ஏதாவது இருக்கும், அதில் போய் படுத்துக்கிடுங்க. நாங்கள் போயிட்டு வரும்போது ஒரு மிஸ்டு கால் முடியும், இந்த இடத்துல வந்து இறக்கிடுங்க. எப்படி உங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே வாந்தி எடுத்துட்டு நடந்தீங்கன்னா?
மங்காத்தா இங்க என்ன செஞ்சுட்டு இருக்க? டூர்ல போண்டாமா?
என் மெண்டலுக்கு இருக்கா வாந்தி எடுத்துட்டு நிக்கேன்.
வாந்தியா? உனக்கெல்லாம் வாந்தி வராத, எங்க அலைஞ்சாலும்.
மஞ்சட்டை என் ஃப்ரெண்டு வாந்தி எடுத்தா நான் வந்தேனா, என் ஃப்ரெண்டு வாந்தி எடுத்ததை பார்த்தனா எனக்கு வாந்தி வந்துட்டு மஞ்சட்டை மாத்திரை தான் மஞ்சட்டை
மாத்திரை வேற வீட்டுல சாப்பிடுவியா நீ?
பின்ன
எனக்கெல்லாம் கழியவே இல்லை, தளர்ச்சியா இருக்கு. அம்மா.
சரி சரி, அப்ப எல்லாரும் சாப்பிடுங்க. 2-3 பார்சல் இட்லி வாங்கிட்டு வந்திருக்கோம். மற்றபடி 2-3 பேருக்கு லெமன் ரைஸ் ஏதோ கொண்டு வந்தேன்னு சொன்னாவ. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாத்திரை யாருக்கெல்லாம் திங்கணுமோ எல்லாரும் தின்னுட்டு போலாம். வண்டியில யாரும் முன்னாடியே சொன்னேன், வாந்தி வரவே வாயில மாத்திரையை போட்டுருவாங்க.
சரி நீ விடு, அன்னைக்கு நார்மலா வராதுல்ல.
ஒருவேளை அதுவா இருக்குமோ?
உறவாடும் யோகம் ஒரு தாய்க்கின்று. எதுக்குமா முறைக்கா?
நான் இங்க உமட்டல்ல வாந்தி எடுத்துட்டு கிடக்கேன். உனக்கு கோலம் போற வயசுல ஒரு பிள்ளை கையில் கொண்டு ஒரு பிள்ளை கருவுல கொண்டாவான்.
சும்மா.
ஏற்கனவே ஒரு ஓடுகாலையும் ஒரு கிரைண்டரையும் பெற்று வச்சுட்டு நான் பட பாடு எனக்கு போதும். வந்துட்டாம்ல ஒரு பிள்ளை கருவுலையும் ஒரு பிள்ளை கையிலையும் மாமலா மோஞ்சமாக்கான்.
அண்ணி வாங்க, நீ இட்லி வாங்கிட்டு வந்துருக்காமல அண்ணே, சாப்பிடுவோம் வாங்க.
இட்லி கடையில எல்லா பைசையும் உன் பைசா தான் நடந்துட்டு வந்திருப்பா.
நான் ஒன்றும் பைசா கொடுக்கல. நீங்க வண்டிக்கு எல்லா பைசையும் பாத்துருக்கீங்களா? நான் ரூபா கொடுக்கேன்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் சின்ன பொண்ணுங்க மாப்பிள்ள தான் கொடுத்தாரு அந்த ஜோசப்.
என்ன என் மாப்பிள்ளையே கொடுத்தாரு?
ஆமாமா, உன் மாப்பிள்ள தான் கொடுத்தாரு.
எவ்வளாவது அந்த இட்லிக்கு மேல கையை வைக்கட்டு, அதுக்கு பிறகு நான் கையை வெட்டுவேன், நான் வெட்டுவேன் வெட்டுவேன். சூடுமான சோடும் சூடுமான சொரணை இருக்கிறவை யாரும் அந்த இட்லி மேல கையை வைக்க கூடாது, ஏ ஏ கூடாது.
சும்மா இரு சின்ன பொண்ணு.
பட்னி கிடந்து வந்தாலும் உன் இட்லி மேல கை வைக்க மாட்டேன் டி.
எனக்கு மட்டும் 2 இட்லி தந்துரு சின்ன பொண்ணு.
ஏன் நீங்க சாப்பாடு கொண்டு வரலையா மேடம்?
நேத்துள்ள 4 சப்பாத்தி இருந்து அதை போட்டு கொத்து சப்பாத்தி செஞ்சேன்.
என்னது சப்பாத்தியை கொத்துனியா?
சும்மா இரு சின்ன பொண்ணு, விளையாடக்கூடிய நேரம் இல்லை. வாந்தி வந்து என்னால தாங்க முடியல, கஷ்டமா இருக்கு. நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி கரிச்சிட்டு இருக்கு.
சரி, இனியாவது கொஞ்சம் வாயை பத்திக்கிட்டு வரணும் சரியா? முட்டைக்கிட்ட இருந்து ஊதிட்டு இருக்கக்கூடாது காதுல இதையும்.
சரி சின்ன பொண்ணு. நெடுங்காலி நாய, நெட்டவாளி பியாய, எல்லாம் இவளால தான், இவளால தான் நான் வாந்தி எடுத்தது. இட்லியை தின்னு தெம்பாயிட்டுட்டி, உனக்கு இருக்குட்டி.
எட்டி பின்னுக்கு வந்து சாபம் தானே போட்டுட்டு இருக்கா?
இல்ல சின்ன பொண்ணு, பாவம்னு சொல்லிட்டு இருக்கேன். பாம்பு காதி. ஏக்க, உங்களுக்கு லெமன் ரைஸ் வேணுமா? லெமன் ரைஸா கிடைச்சா கொள்ளான் தான்.
சாந்தி அக்கா.
என்ன சின்ன பொண்ணு என்கிட்ட லெமன் ரைஸ் கேட்டுக்கிட்டு இவ இட்லி எப்படி வந்து நிக்கா? என்ன சின்ன பொண்ணு குஷ்பு இட்லி போல இருக்கு, குசு குசுன்னு.
இக்க இட்லி வேணுமா? என் மாப்பிள்ளை நிறைய வாங்கி வச்சிருக்காரு.
இட்லியா சின்ன பொண்ணு? சாம்பார் சட்னி வடையில இருக்கா?
சாம்பார் இருக்கு, சட்னி இருக்கு, வடை மட்டும் சுட்டுட்டு இருக்காவ.
ஆ?
வாசியில தானம்மா கிடைக்கும், கிடைக்கிறது தின்னுங்களாம். வடை இருக்கா, கேசரி இருக்கா?
சாரி, எனக்கு வந்து இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இட்லியே சாப்பிட்றேன். சாரி சின்ன பொண்ணு.
ஏக்கா போங்கக்கா, எனக்கு இட்லி 8 தான் கிடச்சிருக்கு. 12 இட்லி காட்டி 8 தான் கிடச்சிருக்குக்கா. போங்கக்கா, நான் எது திங்க போகிறேன், போங்க. அங்கே இந்த முட்டைக்கு மாப்பிள்ளை தான் கொடுத்துட்டு இருக்காரு, அதில் போய் வாங்கிடுங்க.
சரி சின்ன பொண்ணு, நான் வாங்கிட்டு வரேன். சின்ன பொண்ணு, நீ என்கிட்ட லெமன் ரைஸ் சாப்பிடுன்னு சொன்னதுனால தானே நான் அதிகமா அரிசி போட்டு கிண்டனே. நீ இப்ப இட்லி தூக்கிட்டு வந்து நிக்க.
ஏ அம்மா, அதை பார்த்தா லெமன் ரைஸ் போலயா இருக்கு, எமன் ரைஸ் போல இருக்கு.
அப்ப இந்த ரைஸ் யாரு சாப்பிடுவா? நான் உனக்காண்டி தானே அதிகமா போட்டு கிண்டனே.
நான் பின்னாடி ஒரு ஆள் வருது, அது ஒன்று வாங்கி சாப்பிடும் பாரு. இழுவைக்க மாப்பிள்ளை, இழுவைக்க மாப்பிள்ளை அப்படி இழுவட்டையே போய் போட்டு கொடுத்துட வேண்டியதான்.
யாரு?
ஏம்மா ஏன் ஒரு மாதிரி நிக்கா?
செல்வா, சின்ன பொண்ணு என்கிட்ட லெமன் ரைஸ் சாப்பிடுவேன்னு சொன்னா செல்வா, அதனாலதான் கூட அரிசி போட்டு அழகா கிண்டி கொண்டு வந்தேன் பாத்துக்க. இப்ப அவ இட்லி வாங்கிட்டு வந்தோடனே இட்லி திங்க போறாளாம். ஏன் லெமன் ரைஸ் வேண்டான்னு சொல்லியா? இப்ப என் லெமன் ரைஸ் எல்லாம் வேஸ்ட் ஆக போகுது. இவ்வளோ நேரம் கிடைக்கும்.
ஏன் இழுவ?
என்ன சின்ன பொண்ணு, எனக்கு என் மாப்பிள்ளைக்கு இட்லி வாங்க போறேன்.
நீ இட்லி வாங்க போறா, அங்க உன் மாப்பிள்ளை மஞ்சள் சோறுலாம் வாங்கிட்டு நிக்காரு அந்த மஞ்சள் மண்டைக்கிட்ட இருந்து.
என்ன பத்திரகாளியாக்கி போக்கதே அந்த பரதேசி பயலுக வியாழியாய் போயிட்டோ. அதான் நான் பார்த்தேன் ஆளை காணலேன்னு.
வாடி வாடிப்பா.
சூறாவளி கிளம்பியதே, தாண்டவம் தொடங்கியதே.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு பொன் போன்ற கைகளால் பூ போல கிண்டுன இந்த மஞ்சச்சோறு, அதாவது எலுமிச்சை சாதத்தை யாராவது சாப்பிடணும் அப்படிதானே?
ஆமா, வேஸ்ட் ஆகக்கூடாது. வேஸ்ட் ஆனா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
உன் பொன் போன்ற கைகளால் கிண்டுனதை நான் சாப்பிடுறேன். இந்த செல்வா இருக்க எதுக்கு கவலைப்படுற? கர்த்தர் நினைச்சாலும் இனி காப்பாற்ற முடியாது.
லெமன் ரைஸ் இருக்கு, சாப்பிடுறியா உமா?
வைக்க போரு, நாஸ்தி பண்ணிருவேன், ஓடி போயிரு.
சாரிடா செல்வா.
செத்து போனது போல நடிச்சாலும் செத்த மாட்ட கொள்ளது போல கொள்ளுவாளே. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
உன்னை கொன்னா கூட எனக்கு கோவம் அடங்காது. ஏய் தொப்பி மண்டை, நான் உனக்கு சோறு கிண்டி தந்தா என்ன சொல்லுவா? லெமன் ரைஸுக்கு என்ன சொல்லுவா? மரணச்சோறு. எனக்கு கிண்டி தந்து என்ன கொல்ல பாக்குறியாட்டின்னு நினைக்காப்பா. இன்னைக்கு அந்த வைக்க போற மண்டை கிண்டினோடனே அது உனக்கு ரொம்ப ருசியான பொன் போன்ற கைகளால் கிண்டின பூ போன்ற சோறு. டூருக்கு வந்திருக்கோம், இங்க வச்சு நீ செத்துற கூடாதுன்னு போக்கேன். மொட்டை தலையா, இனி என் பின்னாடி நீ சுத்தணும் சொல்லிட்டேன்.
உமா கோவப்படாத உமா, நீ கோவப்படச்சுல மூஞ்செல்லாம் செவக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மா உயிரோடியாவது விட்டுட்டு போனாலே இனி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்.
சின்ன பொண்ணு இருந்தாலும் வடை இல்லைன்னு சொல்லிட்டா பாரு. இங்க பாரு, வடை, இட்லி, சாம்பார், பொங்கல், சட்னி.
ம், தின்னுங்க தின்னுங்க. ஏன் உமா, நீயும் வாங்கிட்டு வரக்கூடாதாடே? ஏன் விறங்கையோடி இருக்கா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம் சின்ன பொண்ணு.
பாவுமா, நேரான தீந்துரும் போ.
ஏ உமா, ஓடிப்போ. பாவுமா, கூட ரெண்டு வடையும் வச்சு வாங்கிட்டு வா. நீ திங்கலனாலும் நான் திம்பம்ல. ஏன் இழுவ?
அங்க அந்த வைக்க போற மண்டை இருக்கால, செல்வானனுக்கு லெமன் ரைஸ் கொண்டு கொடுத்தா, அதை இழுவ பார்த்துட்டா. அடி சளி.
அதான் கோவத்துல இருக்காளோ. சரி, வாய் கொடுக்காண்டாம்.
மாமா, ஏதோ பேசணும்னு கூப்பிட்டு நீங்க சிரிச்சிட்டு நிக்கீங்க. என்ன மாமா, ஏதோ சர்ப்ரைஸா? மயிலுக்கும் உங்க வீட்டுக்கும் சண்டையாம. இனி மயில் உன் பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டான் போல. ஆமா மாமா, அவன் ஃபர்ஸ்ட் என்ன பொண்ணு பக்கம் வந்தானா, இப்ப என் தங்கச்சி அவனுக்கு பிடிச்சிருக்கான். அதனால எங்க அம்மைக்கு அவனை பிடிக்காம போயிட்டு, எங்க அம்மா நீ வீட்டு பக்கம் வரவிடான்னு சொல்லி அவனை அடிச்சு விரட்டிட்டா. சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு தெரியுமா? என்னது மாமா? என்னது மாமா? சொல்லுங்க மாமா.
இவனுக்கு இவளுக்கு இங்க என்ன சீக்கிரட் பாப்பா?
கார் டிக்கி பக்கத்துல போய் நின்னு பாரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்ன சர்ப்ரைஸ் மாமா? என்ன சாப்பாடு ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்களா? ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்களா? No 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 no, நீ பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஓடிப்போ, நீ எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ். ஓடிப்போ, கார் டிக்கியை ஓபன் பண்ணி பாரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு.
ஓஹோ, ஓடுகளுக்கு சர்ப்ரைஸ் ஆம பாத்துருவோமா?
ஹாய் செல்லகுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? செல்லகுட்டீஸ், நேற்று நான் வீடியோ போடணும்னு சொல்லி ஒரு ஸ்கூல் எபிசோடு, இந்த பாட்டெல்லாம் எழுதிட்டு பாடுற மாதிரி ஒரு எபிசோடு வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணி வச்சிருந்தேன். அது என்னாச்சுன்னா நெட் ஏதோ கிளியர் இல்லை நாளையா என்னன்னு தெரியல சில குட்டீஸ், அது அப்படியே டிலேட் ஆகி போயிடுச்சு. அந்த கரெக்டட்னு வந்துருச்சு இந்த ஆப்ல. என்ன பண்ணனே தெரியல சில குட்டீஸ். சரி சில குட்டீஸ், அதனால தான் வீடியோ போடல 2 டேஸ் ஆட்டு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ரொம்ப நேரமா டிலீட் பண்ணி அது போயிடுச்சு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களை சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நாளைக்கு ஒரு பெரிய ட்விஸ்டோட நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். ஓகே சில குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சில குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். பாய் சில குட்டீஸ், லவ் you.